இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் அழைப்பை பெற்றவர். அடிமைத்தனத்திலே கடந்த ஜனங்களை, எகிப்திலே கடந்த ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்காக அழைத்து செல்லுகின்ற ஒரு பெரிய அழைப்பை பெற்ற தேவ மனிதனோடு கூட கர்த்தர் முகமுகமாய் பேசினார் என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த பகுதியை நாம் பார்க்கின்ற போது, மோசே கர்த்தரை நோக்கி, இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீரே, என்னோட இன்னாரை அனுப்புவேன் என்பதை நீர் எனக்கு அறிவிக்கவில்லை, என்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்றும் சொன்னீர், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததும் என்று சொன்னீர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றும் சொல்லுகிறீர். மோசே சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. மோசே கர்த்தரோடு கூட இருந்தபடியினாலே, ஆண்டவர் மோசேக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்கை கொடுத்தபடியினாலே, மோசேயின் முகம் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தது, தேவனையே நோக்கி கொண்டிருந்தது. தேவனிடத்திலிருந்து ஆலோசனைகளை பற்றி ஜனங்களை வழிநடத்தி சென்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தருடைய சபையை நடத்தி செல்கின்ற அனுபவத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். கர்த்தரோடு கூட பேச வேண்டும், அவர் நம்மோடு கூட பேச வேண்டும், அவர் நமக்கு வார்த்தைகளை ஆலோசனைகளை கொடுக்க வேண்டும். அப்படி நாம் அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே அவருடைய வல்லமையினாலே நிரம்பி நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட வருகிறார், நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் மோசே தீர்க்கமாய் சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம், அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்களோடு கூட பேசி உங்களை நன்றாய் நடத்துவார். அவர் உங்களோடு கூட வருவார். அவர் உங்களுக்கு முன் சென்று உங்களை பலமாய் நடத்துவார். என் சமூகம் உனக்கு முன் செல்லும் என்று சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு முன் சென்று உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார், தடைகளை நீக்கி போடுவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தரோடு கூட ஜெபத்திலே காத்திருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட பேச வேண்டும், நாம் அவரோடு கூட பேச வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலங்களை, சகாயத்தை நமக்குள்ளே நிறைவாய் உண்டாக்குவாராக. ஆமென், ஆமென்.